ஹலோ கைஸ், நான் தான் Hariscar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்கிரிப்டட் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிருந்தீங்க. நிறைய பேர்லாம் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கமெண்ட் கிட்ட நான் பார்த்துட்டேன். அதுக்கு நான் ரிப்ளையும் பண்ணிட்டேன், இது ஸ்கிரிப்டட் கிடையாது ப்ரோ. பின்ன எப்படி ப்ரோ எஸ்ஆர்எம் ப்ரோ உங்களுக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தாரு, சாரி எப்படி ப்ரோ உங்களை வந்து எஸ்ஆர்எம் ப்ரோ அக்செப்ட் பண்ணாரு, எப்படி நீங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. எப்படி அவர் ரெக்வஸ்ட் நம்மளுக்கு கொடுப்பாரு, எப்படி பார்த்தோன்னா நான் உள்ளே இப்போ ஐடி பாஸ்வேர்டு கூட எப்படி போட்டு வந்திருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ லைவ்ல பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். எஸ்ஆர்எம் அம அமருங்கிறவர் தான் பார்த்தோன்னா ஐடி ஏதோ கிரியேட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கல, யாருன்னு தெரியல. ஐடி பார்த்தோன்னா டிஸ்பிளேல ஷோ ஆகுது. பாஸ்வேர்டு நைன்டி சிக்ஸ்ன்னு வந்து அந்த கமெண்ட்ல போட்டோன்னே பார்த்தோன்னா உள்ளே வர்றது நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்திருப்போம். ஸோ யாரும் இன்வைட் பண்ணி வரல. இதோட ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் எப்படிலாம் வந்து எஸ்ஆர்எம் எனக்கு ரெக்வஸ்ட் கொடுப்பாரு, நான் எப்படி லாபிக்கு வருவேன்னு இதில் ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து போன வீடியோவில் பாதி பாதி தான் கட் பண்ணி போட்டிருந்தேன், ஏன்னா ரொம்ப டைம் போயிடக்கூடாது, நம்ம பசங்க எப்பயுமே ஒரு பதிமூணு நிமிஷத்துக்கு பார்க்கணுன்னு. இந்த வீடியோ பார்த்தோன்னா இருபத்தஞ்சு நிமிஷம் எந்த வீடியோவும் கட் பண்ணாமல் போட்டிருக்கேன். அதோட என்னோட கேம் பிளே கிடையாது, இது வந்து எஸ்ஆர்எம் ப்ரோவோட செம்மையான ஒரு கேம் பிளே இருக்கும் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒம்பது கிலோ பத்து ப ஒரு பன்னெண்டு கிலோ அந்த அதுக்கு மேலே தான் அடிச்சிருப்பாரு. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டேப் தான். ஸோ நான் ஆப்போனண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடிக்கிட்டு இருக்கேன் எஸ்ஆர்எம் ஃபேன் ஐடியில். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஸ்கிரிப்டடுன்னு நீங்கள் வந்து சொல்லவே மாட்டியேனுமே. ஏன்னா வந்து நம்ம நம்மளோட கண்டென்ட்லாம் உங்களுக்கு தெரியும், வேற மாதிரி இருக்கும். எந்த வீடியோவுமே பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டடாக இருக்காது, அதான் நம்மளோட கண்டென்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லை ஸ்கிரிப்டட் வீடியோனா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது எப்படி நல்லா இருக்கா? இது மாதிரி எந்த ஒரு யூடியூபரும் சொல்ல மாட்டான், ஏன்னா இது ஸ்கிரிப்டட் வீடியோ கிடையாது. அப்படி ஸ்கிரிப்டடாக இருந்தால் நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை விட உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணும்? அதேமாதிரி ஸ்கிரிப்டட் இல்லாட்டி ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப். ஓகேவா? ஓகே, வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக அவரோட வாய்ஸ் தான் இருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். Love you guys, bye.
ஐயா நான் அடி வாங்க லாக்கி இல்லாதவன். மூணு பேர் இருக்காங்க, சொன்னா கேளுங்க. ஆளை பார்த்து யாரும் அடிச்சிடக்கூடாதா? அடிக்க துரத்துகிறார்கள். ஐயோ அடிச்சிட்டான்டா ஒன் ஃபிஃப்டி. டே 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 கண்ணை மாற்றி அழுத்திட்டான்டா, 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 கண்ணை மாற்றி அழுத்திட்டான்டா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரவுண்டு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா ஏடபிள்யூ எடுத்து ஆடிவிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டேப் நமக்கு வராது. டெசர்ட் இருந்தால் கூட பரவாயில்ல. பிகே கிரிமினல் நல்லா தான்டா ஆடுவான், பார்க்கலாம் இப்போ என்ன பண்ணுறான்னு. ஆனால் லெஃப்ட் சைடு எனிமியை பார்க்காம ஆடிட்டு இருக்கானோன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. டே எனிமி ஒன் we ஒன்னா? ஓ டேய் ஆனால் மொபைலை வச்சுட்டு இந்த அளவுக்கு டீ அவன் பாரா ஜோனில் ஜோன். டேய் ஏன்டா அப்படி ஓப்பனில் இருந்த? ஒரு ஃபிஃப்டி வச்சிருந்தீனாவே அடிச்சிருக்கலாமேடா. அடா பைத்தியக்காரா. ஜிடிசின் வணக்கம் தல, வா bro, welcome to stream bro. நண்பா லைவ் ஸ்ட்ரீம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோங்க, ஒரு ஒரு லைக்கை தட்டி விட்டு பாருங்க. கோ டு தௌசண்ட் லைக்ஸ் நண்பா, முடிஞ்ச அளவுக்கு லைக்கை தட்டி விட்டு பாருங்க.
Mic on, please.
ஆமா ப்ரோ இருங்க ப்ரோ, ஆன் பண்ணுறேன் ப்ரோ, ஆன் பண்ணுறேன் ப்ரோ, ஆன் பண்ணுறேன் ப்ரோ, ஆன் பண்ணுறேன் ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
Bro eight match bro அது.
ஆ
எயித்து ப்ரோ அவன் ஒருத்தன் அடிச்சா
ஏ அடிக்க வேண்டியதானே,
ஒருத்தன் ஏறி வந்துட்டான். நான் அடிச்சேன்
ஏன்டா அப்படி? நான் பாத்தியா தேவையில்லாத வேலை பண்ணுறேன்டா ஒப்பால நின்றுக்கிட்டு.
விழுந்துட்டேன். ஒன் ஃபிஃப்டி அந்த லாஸ்ட்ல வீட்டு ஒன்றா வந்துட போகிறேன்.
வராங்களா?
ஆமா ப்ரோ. இல்ல இல்ல வரல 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 யாருமே வரல. இப்போதைக்கு யாருமே வரல, வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை போடு எஸ்ஆர்எம் நான் ஃபார்ம்
வாமும் இல்லை ஒன்றும் இல்லை எனக்கு தான்.
முடிச்சாயா ப்ரோ? பின்னாடி வந்துட்டாங்க. பார்த்து
ரெண்டு ஒன் டேப் இர்ரா. டேய் இது எனிமியா? அடாடாடாடா டீ எப்பட்றா?
குதிச்சு வந்தது கூட தெரியல நான் உனக்கு.
டீ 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 நம்ம ஆளுங்க எடுத்து காமிச்சிச்சுடா. டேய் எனக்கு ஹீல் பண்ணலாம்டா, அப்படியே குளோல்.
உன் மேல குதிச்சு என்ன அடிச்சானா?
அது தெரியுது, நான் வேணே தான் நின்றுட்டு இருந்தேன் சாவாம. இப்போ என்னன்னா என்னை ஹீல் பண்ணுவீங்கன்னு நினச்சேன். சரி ஓகே. அடா பாவிகளா இப்படி கொண்டுட்டீங்களாடா. ஏ நோ ரூல்ஸ் மேட்ச் மாதிரி விளாட்றாங்க. என்னடா ஃபேஸ் டு ஃபேஸ்லாம் இல்லையா? சப்ஸ்கிரைபர்னு இப்படி ஆடுறாங்க. நீ பாரு நான் எங்கேருந்து அடிக்கிறேன்னு அவங்களுக்கே தெரியாது.
உடனே நீங்க பின்னாடி வந்து அடிப்பான்.
டிஎன் ஜோக்கர் ஹாய் தலைவா, வா bro, welcome to stream bro. All K all game gaming hi bro. Hari Hari hi bro, welcome to stream bro.
SRM நான் எங்க இருக்கேன்னு சொல்லேன் பாரேன்.
இரு ப்ரோ இரு ப்ரோ, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் ப்ரோ.
உக்காந்து. ஓகே அக்கா எங்க? அக்கா என்ன பண்றாங்க?
இவனுக்கு என் கையில தான் சாவு, அது ஒன் டேப் அடிச்சு தான் கொல்லுவேன்.
அப்ப எஸ்ஆர்எம் அண்ணா சொல்லி முடிஞ்சுச்சு.
ஏய் உனக்கு எனக்கு சண்டை வேணாம்டா, ஓடிட்டு அப்புறம் அடிச்சுக்கலாம்டா. ஆடா ஏன்டா அவன் அடிச்சிங்க? உள்ள மாட்டிக்கிட்டேன்னா அவனும் நானும் சண்டை போட்டுட்டு இருந்தேன்டா. நீ ஒருத்தர்னா விட்டுருங்கடா, ஏன்டா அப்படி பண்றீங்க? அவன் நல்லா விளாட்றான்டா. டே நீங்கள் தான் அப்படி பண்ணிட்டீங்க. ஹரி ப்ரோ, நான் ஜேக் நிமிஷா, Jack Nimisha. S K gaming hi bro, சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டியா அண்ணா?
எஸ்ஆர்எம் ஹேக் ஆனா ப்ரோ காமெடி பண்ணுற பாட்டாடு முடிவு பண்ணிட்டுக்கிற ஹேக் ஆனா.
அக்கா எங்க? அக்கா எங்க?
எந்த அக்காடா?
சுபா.
சுண்டைக்காயா?
ஆ
சுண்டைக்காலாம் தெரில, எங்கள் வீட்டில் மரமே இல்லை.
போட்டாண்டா ஒன் ஃபிஃப்டியா? நானும் ஒன் ஃபிஃப்டி போட்டேன்.
அப்பா உன்னை போட்டு தருங்கடா ஃபஸ்ட்டு, பேசிகிட்டே இருக்கிறான்.
அது வாய்ப்பு இல்லை ராசா.
நண்பா லைவ் ஸ்ட்ரீம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கவங்க லைக்கை தட்டிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க.
அடுத்த மேட்ச் உனக்கு ஆப்போனண்ட்ல போய் வந்தேண்ணா உன்னை வளைச்சு வளைச்சு வந்து அடிப்பேன்.
சிவனும் சக்தியும் செந்தாமாசுடா. இந்த கில்லு மட்டும் வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ஐயோ ஜோனியா
டீ ஹெட்ஷாட்ரா.
அதான்டாடி எத்தனாண்டா சாரமானா கொஞ்சம் பேக் போயிருவீங்க.
ஓகே
முடிச்சாண்டாடி பின்னாடி நின்று முடிச்சாங்கடா. எஸ்ஆர்எம் கேம் பிளே கமெண்ட்ரி கொடுப்போம். உட்காந்துட்டு இருக்கேன்.
எர்ரா எங்க இருக்கிறான்னு பார்க்கணும்ல.
அடிங்க Hariscar அந்த மாதிரி
ஆனா பாவி என்னை எப்படி மாட்டி விட்டீங்களாடா. ஏ ரெண்டு பேரடா இங்க.
கோயிலோடு.
டே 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 தேவையில்லாம் வேல்றான், நான் தாண்டியே இருந்திருக்கலாம்டா. டி உங்க ஒருத்தன் பண்றான் பாடுறான், நம்ம டீம்மேட் ஒருத்தன். அவன் நான் அந்த இரானு அவனை அவன் பின்னாடியே வந்த மாதிரி எனக்கு சாவு எழுதிருந்துருக்கு.
யார் அது?
நான் பேசாமல் இந்தாண்ட வந்திருந்தேன்னா அழகா பார்த்தீங்கன்னா ஜோனும் என் சைடு ஒரு ஒன் ஹெச்பி உனக்கணும்.
அங்க பாருங்க, அந்த அடுத்தவனுக்கு ஒரு ஹெச்பி.
அதான் அதான் எப்படியெல்லாம் மிஸ் ஆகுறாங்க பாரு. ஏன்னா அழுத்தி பிடிக்கிறாங்கடா.
இருந்தாலும் நாங்கள் ஒன் டேப் தான் அடிப்போம். நாங்கள் இல்லை, நான் ஒன் டேப் தான் அடிப்பேன்.
பார்க்கலாம்.
தோக்குற மாதிரி போனால் நான் ஏடபிள்யூ எடுத்துருவேன்.
அஞ்சு கிலோ அடிச்சிருக்கீங்க, ஒன் டாப்ல எத்தனை கிலோ அடிக்கிறீங்க?
ஏ ஒன் டேப்பில் தானே அஞ்சு கிலோ அடித்தேன்.
அப்படியா? நான் பார்க்கல.
நீங்கள் எல்லாம் அழுத்தி அழுத்தி கொண்டா யார் என்ன பண்ணுறது அதுக்கு?
நானும் ஒன் டாப் தான் அடிச்சேன் எல்லாத்துக்கும்.
வா.
அதுக்கே ஒன் அதுக்கே ஒன் ஃபிஃப்டி ஒன் டேப்.
ஏய் எனக்கு ஏன்டா நீங்கள் குளோவில் போடுறீங்க? நானே அடிக்கிறேன்டா, எனக்கு குளோவில் போடுவேன்டா. ஐயோ இப்போ பாருங்க, எல்லாம் வெளியே வர மாட்றாங்களே. அப்படியே நின்னா நான் எப்படிடா அடிக்கிறது?
கரெக்டாக தலையை காமிக்கான், என்னால் அடிக்க முடியல. ஒருத்தனுக்கு ஆட்டம் கட்டிட்டு
காதல் வெண்டைக்கா
எஸ்ஆர்எம் ப்ரோ கதை முடியுமா?
மூடிக்கிட்டு இருடா நீ.
ஐயோ,
டீ எல்லாம் என்ன, நான் எந்த பக்கம் இருந்து வரேன்னு அப்படியே பார்த்துக்கினே இருக்கிறாங்கடா. டி
என்ன மாதிரி நெய் போத்துட்டு வராங்களோ?
ஐயோ ஐயோ
ஓ போட்டான்டா.
அப்பா டவுனு
அண்ணா கொஞ்சம் பேக்கு வந்தா நல்லா இருக்கும். சாவிட்டு வராதுங்க. எஸ்ஆர்எம் அண்ணா எனிமி
சத்தாண்டா நம்ம ஆளு.
அவ்வளோதான். இப்படிதான் வேணும், எப்படியோ வேணும்.
எர்றா வாடா.
One fifty.
அவனுக்கா?
ம் முடியும்.
இப்படி முன்னாடியே ஆடினீங்கன்னா நல்லா இருக்கும்டா. ஆளுக்கு ஒரு ஆள். இப்போ நான் அடித்த கில்லு பூராவுமே ஒன் டேப் தான் தெரியுமா?
அப்போ நானும் ஒன் டைம் ட்ரை பண்ணுறேன். ஏடபிள்யூ தூக்கி கீழே போட்டு.
டேய் நீ ஆடுறா, நான் நான் ஏதோ லைவ் போட்டுக்கிறனால ஒன் டாப் ஆட்டுக்கிறேன்.
ஓகே.
என் ஹெட்ஷாட்டு கேம்லேயே பார்க்கலன்னா யாரும் போர் அடிச்சு போயிரும். நான் அப்பப்போ ஒன் டாப் அடிச்சுட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு ஒன் டாப் அடிச்சனாலும் போதும்.
நான் இப்போ வந்து ஒரு பிசி வாங்கினேன்னா gaming பிசி, அதுக்கு settings மட்டும் ஒரு சொல்லுங்க.
சாப்பிட்டேன் bro. Pet animal and gaming spam பண்ணாத ப்ரோ. என்னது?
நான் ஒரு பிசி வாங்கியிருக்கேன், அதுக்கு உங்க செட்டிங்ஸ் மட்டும் சொல்லுங்க.
ம்
எயிட் ஜிபி ரேம்க்கு.
அதுக்கு பேர் பிசி. டீ ஏன்டாலாம் சாவுறீங்க?
சொல்லி அதெல்லாம் அப்படிதான் கண்டுக்கூடாது. ஏன் எனிமி ஏறிட்டாங்கயா பேஸ் சைடு. ஓ நம்ம சைடு ஏறிட்டாங்க.
சாவு ஏறினா
ஐயோ, பாருங்க.
ஏய் நம்ம பின்னாடி எனிமிடா, அடிக்கலான்டா அவனை. நான் ஓடுறேன்டா எப்பா, எனக்கு அதுக்கு ஜம்மம் தெரில.
எனக்கும் சம்மதம் இல்லை. நான் இங்க முடி போட்டுட்டு இருக்கேன் அமைதியா.
போச்சுடா, நம்மளாலெல்லாம் செத்தாங்கடா.
ப்ரோ ப்ரோ நான்
ஓடோடோடோ
ஒன் we four பண்ணுங்கண்ணா, கண்டென்ட்டும் கிடைக்கும். பார்க்கலாம் பண்றாங்களான்ட்டு. கான்ஃபிடென்ட் அப்படியே தூக்கி போடுங்க. அப்படியே அடி போடு, பொட்டு பொட்டு அடி. என்ன ப்ரோ எல்லாம் ஏறி வராங்க. ஏத்துறா எனக்கும் முடிச்சாரு.
எல்லாரும் ஆறுக்கு ஒரு அழுத்துன்னு அழுத்துனா எப்படா உயிர் பொழைப்பேன் நான்? கர கர கரன்னு எம்பி படி போட்டு அழுத்திட்டு எங்கள் டீம்மட்டே ஒரு தப்பு பண்ணிட்டான். கிரியேட் பண்ணதே பண்ணானே, ஒரு ஒன் டேப் கண்ணை மட்டும் வச்சு கிரியேட் பண்ண மாட்டான். எனக்கு அடிக்கிறது ஈஸியாக இருந்திருக்குமே. இப்படி கர கர கரன்னு போட்டு அழுத்துற மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுக்கிறான். வாய்ஸ் ஆஃப் ராக்கி ப்ரோ, நான் super player. Okay bro, next வாங்க ப்ரோ, ஐடி தரேன் வாங்க விளாடுவோம். அதாவது ரூம் ஐடி பாஸ்வேர்ட் தரேன் வாங்க.
ப்ரோ எஸ்ஆர்எம் ப்ரோ ஒரு சேலஞ்சு பண்றீங்களா?
என்ன
ஃப்ரீ பெச்சட் அடிங்க பார்க்கலாம் ரெண்டு பேத்துக்கு.
புரி புரியல?
ஃப்ரீ பெச்சட் Hariscar அடிப்பார்ல.
ஏ அதை ட்ரை பண்ண வேண்டிய மேட்ச் ட்ரை பண்ணணும்டா. இதெல்லாம் எங்கடா ட்ரை பண்ணுவேன்?
சப்ஸ்கிரைபர் மேட்ச் தானே, இதில் தானே நீங்கள் ஒன் டாப் அடிக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
இதெல்லாம் தான் அடிச்சிட்டு இருக்கிறேன். சரி ட்ரை பண்ணுறேன். ஏடபிள்யூலாம் வச்சுக்கிறான்டா, அடிச்சு போடுவாங்கடா. இங்க பாரு,
நாக்கு போரு. ஐயோ ஹெச்ஆர் எஸ்ஐயா எப்படிடா?
தெரியாமல் அடிச்சிருப்ப. அவன் ஹீல் பண்ண போயிட்டான். அது எப்பட்றா? ஏய் ஏன்டா உங்ககிட்ட எனிமி காமிக்குது? நம்ம ஸ்பானுக்கிட்டா பைத்தியம். நம்ம எந்த இடத்துல இருந்தோமோ அங்கடா. நீங்கள் அவ்வளோதான்டா, பொழைச்ச மாதிரி தான்டா.
நான் ஏன் சோலி முடிஞ்சு அவ்வளோதான். என்னால் கணக்குல எடுத்துக்காதீங்க. லிட்டரலி நீங்க ஒன் we do அடி ஒன் we four அடிக்கிட்டு இருக்கீங்க.
என் கண்ணுக்கு எவனும் தெரில.
கொஞ்சம் இங்க வந்தீங்கன்னா தான் தெரியும்.
ஐயோ தரமாக பேக்கப் தரோம். ஏய் யாரா நடிச்சது? அடாடாடாடா,
ஆ என்ன அடிச்சிட்டானா?
என்னை யார் அடிச்சாங்கன்னே தெரிலடா.
ஈஸியா எஸ்ஆர்எம் ஃபேன்ஸ். ஓகே எஸ்ஆர்எம் பண்ணாங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அட போங்கடா டே, ஒருத்தன் அங்கேருந்து என்ன அடிக்கிறான், நீங்கள் அங்கேருந்தும் செத்தும் போயிடுறீங்க. என்னடா பண்ணுறீங்க டே?
One fifty one fifty.
டாப்பா
இல்ல இல்ல இங்க
வீட்டுக்குள்ளேயா? ஓகே, இப்போ வேணா சொல்லு, நான் ஸ்லீப் சாட் அடிக்கிறேன்.
அடிங்க. சூப்பர்
Sorry bro. அடாடாடா, என்னடா வாடி சாட்லேயே செத்து பிஸ்னஸ் புரியுதா உங்களுக்கு?
ப்ரோ. இங்க இங்க பாரு, இல்லையா ரைட்ல வராங்க பாரு. இங்க ரைட் ரைட்டு. நோ அங்க வாங்கினா ரெண்டு பேர் ரைட்டு.
டேய் எங்க வாடா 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 வாடா.
போச்சுடா. வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
இல்லை, அவர் எஸ்ஆர்எம் ஃபேன்ஸ் அப்படிங்கிறவரை நான் செக் பண்ணணும். ஏன்னா அவர் ஏன் பாட் ஐடியில் ஆடுறாரு அது ஒன்று. அடுத்தது எல்லாத்துக்கும் ஒன் டேப் மட்டுமே எய்ம் பண்ணி ஆடுறாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு பச்சை புள்ளி இப்படி போட்டு அடிச்சாங்க.
அவர் வந்து பதினஞ்சு கீழே எடுத்திருக்கிறார்.
கூப்பிட்டு
அதான் அதான் அது வந்து பாட் ஐடி மஸ்ட்டு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் ஒன் டேப்பு வேணும்னே எலிமினேட்டு ஒன்று ரெண்டு வரணும், அப்போ தான் சந்தேகம் வராது அப்படிங்கிறதுக்காக அழுத்தி பிடிக்கிறார். அது வேணால் பச்சையாக தெரியுது.
பார்க்கலாம். டிஸ்கார்ட் கூப்பிட போறீங்களா?
அவர் ஃபஸ்ட்டு வரணும், ஆஃப்லைன் ஓடிடுறான் பாரு.
பார்க்கலாம்.
சரி ஓகே, நாலு பேர் ரிப்பேர் பண்ணுங்கள். அந்த ஐடி இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
ஓகே.
அது எப்படி ரிப்பேர் பண்ணுறதுனா எனக்கு தெரியாதா? அப்படிதானா? டாக்ஸிக் பிஹேவியர்.
நோ அப்படின்னு ஒன் டப் தானே அடிக்கிறாரு. நான் வாய்ப்பே இல்லைண்ணா.
இப்போ நான் தமிழில் தானே சொல்லிட்டுக்கிறேன்.
எப்படி இந்த ஷாட்டெல்லாம் அன் இம்பாசிபிள் ஷாட்னா.
டா இங்கே எவனோ அடிக்கிறான் பாரு. என்ன என்னடா அடி, நான் ஒளிஞ்சிட்டு இருந்தேன்டா அடி, அங்கே பார்க்கலடா, எல்லாம் சுற்றிட்டு வந்து சுற்றிட்டு வந்து ஆடுறானுங்கடா.
நான் நீங்க ஏடுமே இருக்க மாட்டேன்.
அவ்வளோதான், முடிஞ்சு போயிட்டோம் முடிஞ்சு போயிட்டோம் முடிஞ்சு போயிட்டோம்.
ஐயோ ஹெல்மெட் கூட இல்லையா?
அடிக்கிறான்டா. அடிக்க எவ்வளோ ஓப்பனில் இருந்தாங்க. ஏ அழுத்தி போடுறா அழுத்தி போடுறா, சொல்கிறது கேள்றா. ஒன்டா படாரா, டபுள் பேரில் தூக்குடா. ஒன்னா கேட்குறியாடா?
ஆ நிமிஷத்துக்குள்ள ஏறி வந்து அடிக்கிறேன்.
சாவு.
செக் பண்ணிருந்தா எனக்கும் டவுட்டா இருக்கு.
செக் பண்ணியிருந்தாவா?
செக் பண்ணுங்க இந்த ஐடியா.
அவன் ஃபஸ்ட்டு வரணும்டா.
Sir I'm fans bro, இங்கே வா ப்ரோ. லைவ் பார்த்துட்டு தானே வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. லைவ் பார்த்துட்டு அப்படியே ஓடாதீங்க, வாங்க ஒரே நிமிஷம். உங்கள் நண்பர்களே எல்லாரும் ஒன்றா போகலாம், முயற்சி திருவினையாக்கும். ஒரே நிமிஷம் நண்பா, முயன்றால் சாதிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட் ஆயிட்டார். அமரு அமர், ஒரே நிமிஷம் அமர், அமர்ந்திரு அமர்ந்திரு, வருகிறேன் வருகிறேன் அமர், வெயிட் கர்த்தோ. சார் ஃபேன்ஸை கூப்பிட்டு பேசணும். இருங்கய்யா, ஒரு லெவல் ஐடி தான் கிரியேட் பண்ணிடுறார். ப்ரோ கேக்குதா? ப்ரோ கேக்குதா? ப்ரோ ப்ரோ கேக்குதா? ஒரு நிமிஷம் அப்படியே டிஸ்கார்டு வரீங்களா? இல்லை உங்கள் கேம்லேயே வேறு லெவலில் இருக்குது, செட்டிங் பார்க்கலான்னு. ஏன் ப்ரோ ஏன் வேணாங்கிறீங்க? சரி ப்ரோ, யார் செக் பண்ணால் என்ன ப்ரோ? அதை ஏன் ப்ரோ பாட் அக்கௌண்ட்லேருந்து விளாட்ணும்? ஒரு லெவல் அக்கௌண்ட்லேருந்து விளாண்டுட்டு அதுவும் பேனல் போட்டு ஆடிக்கிட்டு ஏன் ப்ரோ அப்படிமா தெரியாது எனக்கு. ஒரு பிளேயர் எப்படி ஆடுவான்? என்னோடய ஃபேனுன்னு வச்சுருந்தாலும் நல்லவனுக்கு நான் நல்ல மரியாதை கொடுப்பேன் ப்ரோ. அது இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க ரீசெண்டாக நடந்த பிரச்சனையை கூட. அதுதான் நான் சொல்கிறேன்ல, எனக்கு பிடிச்சவனாக இருக்கட்டும் பிடிக்காதவனாக இருக்கட்டும் உயிர் நண்பனாக இருக்கட்டும், நல்லது பண்ணால் நல்லதுன்னு ஒன்று ஏற்றுக்குவேன், கெட்டது பண்ணால் வாய்ப்பே இல்லை ப்ரோ. என்ன ப்ரோ பேனலா? எஸ்ஆர் நோ, என் டைம் வேஸ்ட் ஆகுது ப்ரோ. நீங்கள் போங்க, தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன். ப்ராமிஸாக யூஸ் பண்ணலை ப்ரோ. அப்புறம் ஏன் ப்ரோ டிசிவா ப்ரோ? டிஸ்கார்டு வாங்க, டிஸ்கார்டு ஒரு செகண்ட் வாங்க. இல்லைனா இப்போ வந்து நான் உங் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நீங்கள் அந்த பேனலையும் காமிக்க தேவையில்ல, எதையுமே காமிக்க தேவையில்ல. நீங்கள் பாட்டுக்கு ஹெட்ஷாட் போட்டு இப்போ அடிச்சிங்க பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கிரவுண்டில் போய் ஒரு ட்ரைனிங் கிரவுண்டே போக முடியாது ப்ரோ இது. ஏன்னா பாட் அக்கௌண்ட்டு ப்ரோ, ஒரு லெவலு இப்போ தான் க்ரியேட் பண்ணியே வந்திருக்கீங்க. டைம் மட்டும் பார்க்க முடிஞ்சால் நான் டைமும் பார்த்துருவேன். எந்த ஒரு மேட்சும் நீங்கள் விளாடவும் இல்லை. ஓ மூணு மேட்ச் விளாண்டுருக்கீங்க. ஹெட்ஷாட்டு ஐம்பத்தி ரெண்டு. ஓ ப்ரோ டூ we four ஆடலாமா என்னோட கேம்? ப்ரோ உன்னோட ஒரிஜினல் ஐடியிலேருந்து வா ப்ரோ. ஏன் ப்ரோ பாட் அக்கௌண்ட்டில் வந்து டூ we four ஆடலாமா அதான் ஆடலாமான்ட்டுக்கிற? கேம் ப்ளே பார்க்குறேன் ப்ரோ. டிஸ்கார்டில் வந்து இப்போ லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுங்கள். நான் வந்து டூ we four create பண்ணுறேன், நீங்கள் விளையாடுங்க. லைவ் போட்டுட்டு நான் பார்க்குறேன். டூ we four கூட வேணாம், ஒன் we ஃபோரே சூப்பராக இருக்கீங்க. ஒரு ஏஸ்லாம் அடிச்சிங்க. ஹெட்ஷாட் அதுவும் ஓப்பன் வந்தால் டம்மு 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 டம்முன்னு அடிக்கிறீங்க. இதை விட என்ன வேணும்? வேறு லெவல். ஓகேன்னா உங்களை கில்டுக்கே நான் எடுத்துக்கிறேன். டிசி மட்டும் வாங்க. டிசி இல்லை ப்ரோ. ப்ரோ பிசி வச்சுருக்க நீங்கள் டிசி இல்லைன்னு சொன்னால் இது என்ன ப்ரோ? இது உலகமாக உருட்டாக இருக்குது ப்ரோ. எப்படி ப்ரோ இது? என்ன ப்ரோ நியாயமா இது? என்ன குமார்? சரி ஓகே, டிசி இல்லை தானே. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போது அது பேர் என்ன, டீம் யூவர்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கார்டே ப்ரௌசரில் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு டிஸ்கார்டுன்னு போட்டிங்கனாவே ஒன்று வரும். அதிலேயே நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணலாம். நீங்கள் டிஸ்கார்ட்லாம் ஏற்றலாம் தேவையில்ல. ப்ரௌசர் போய் டிஸ்கார்டுன்னு டைப் பண்ணுங்களேன். ப்ரோ நிஜமாக உங்கள் ஃபேன் உங்களோட ப்ரோ என்னோடய ஃபேனாரு இல்லை டேபிள் ஃபேனாரு சீலிங் ஃபேனாரு நான் அதை பற்றி கேட்கல ப்ரோ. உங்களோட கேம் பிளேவில் ஒரு சந்தேகம் இல்லை, நீங்கள் அதையை தாண்டி சூப்பராக ப்ளே பண்ணுற ஒரு பிளேயர்னால் I am accepted bro, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து மெயின் ஐடி பேன் ஆயிடுச்சு. ஏன் ப்ரோ பேன் ஆச்சு? அதனால தான் பாட் ஐடியில் வந்துக்கிறீங்களா? ஹேக்கெல்லாம் எதுக்கு ப்ரோ ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுற? அதான் பேன் ஆகுதுன்னு தெரியுது இல்லை. இப்போ மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த ஐடியை நாங்கள் ஒரு நாலு பேர் கஸ்டம் மேட்ச்லேயே பேன் பண்ணி விட்டுருந்தோன்னா, ரிப்போர்ட் பண்ணி விட்டுருந்தோன்னா கண்டிப்பாக உனக்கு பேன் ஆயிரும். நாளைக்கு இந்த ஐடியில் வரவே மாட்டேன் நீ. நான் ரிக்வெஸ்ட்டில் தானே வச்சுருக்கேன், இனிமேல் பாரு தேர்ட்டி டேஸ் ஆஃப்லைன் அப்படின்னு காமிக்கும். நீ அதுக்கு முன்னாடி வேணால் என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை டெலிட் பண்ணிட்டு போனால் வேணால் உண்டு.
சாரி ப்ரோ, இனிமேல் யூஸ் பண்ண மாட்டேன். இது லைவ் ப்ரோ, ஃபன்னாக எங்கள் சப்ஸ்கிரைபரோடு விளாண்டுட்ருக்கோம். ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி அடிக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, ஓகேவா? உண்மையிலே பார்த்தாவே தெரியும் ப்ரோ. நீங்கள் என்ன தான் ஒரு நாலு பேர்த்துக்கு ஹெட்ஷாட் அடிச்சுட்டு நாலு பேர்த்துக்கு பாடி ஷாட் அடித்தாலுமே அது ஒருத்தன் பிளேயராக ஹேக்கரானு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மஸ்ட்டு நீங்கள் ஐடி என்ன ஐடியில் வந்துக்கிறீங்க, இனிமேல் அப்படி பண்ணாத ப்ரோ, ஓகேவா? திருந்தி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். என்னோடய ஃபேமிலியாக இருந்துக்கிட்டு எஸ்ஆர்எம் ஃபேன்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டு ஹேக்கை போட்டு ஆடாத ப்ரோ, நல்லா இல்லை ப்ரோ, ஓகேவா? ஓகே, நன்றி, பாய். மீண்டும் வருக ஹேக் இல்லாமல். ஹேக்கர் தான் நண்பா, அவனே இனிமேல் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டான்.
ஓகே கைஸ், ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வந்துருப்பியா. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெவில் எம்டி ப்ரோ பார்த்தீங்கன்னா ஃபிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்களோட சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தேன். நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த இந்த வீடியோ நான் எப்படி பார்த்தேன்னா இந்த ஃபிஸ்ட் சேலஞ்சு சப்ஸ்கிரைபர்னால தான் பார்த்தேன். அதாவது டெவில் எம்டி ப்ரோவோட சப்ஸ்கிரைபர்னால தான் பார்த்தேன். ஸோ நிஜமாக பார்த்தீங்கன்னா வேறு லெவல் நீங்கள். ஏன்னா வந்து ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை ஷேர் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயத்தை தான் ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்கள், அதாவது நேர்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சப்போர்ட் நீங்கள் கேட்டீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் அங்கே போய் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருப்பேன். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணியிருப்பேன் ஜாலியாக பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஃபிஸ்டில் அடிச்சு போகிறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் வந்து நிறைய யூடியூபருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் இதை வந்து கம்யூனிட்டி போஸ்ட் போட்டே ஆகணும். ஏன்னா போடணும். ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு கம்பேக், ஓகே, சரியான ஒரு கம்பேக் கொடுத்து வந்திருக்காரு. ஏன்னா வந்து நடுவில் எவ்வளோ கஷ்டம் வந்துச்சுன்னு அவருக்கு தெரியும். எதனால யூடியூப் விட்டு போனார், எதனால யூடியூப் போச்சுன்னு முக முத கொண்டு இப்போ தெரியும். ஸோ இப்போ திருப்பி யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஏதோ அவரால் முடிஞ்சது திருப்பி ஒரு புது சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காரு. அந்த சேலஞ்சு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. ஸோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச் கிங்காக வந்து நின்றுருக்காரு. ஸோ கிராண்ட் மாஸ்டர் ஃபிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா போயிருக்காரு. இன்னும் நிறைய சேலஞ்ச் பண்ணணும் என்னோட ஆசை. அவர் பண்ணணும், அது நான் பண்ணக்கூடாது. அவர் பண்ணி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணணும், நான் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் என்ன சேலஞ்ச் பண்ணுவார் நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் நிறைய பேர் வெயிட் பண்ணுங்கள். அவரோட சேனலில் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தேர்ட்டி கே இருப்பார், டென் கே ஒன்று இருக்குது, அது யாரோட தெரியல. ஆனால் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கே. அடுத்து ஒரு ஃபிஃப்டி கே போனால் நம்ம ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ அவருக்கு ரொம்பவே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ இத்தனை நாள் பட்ட கஷ்டம்லாம் ஒரு ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக இருக்கும். அதனால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் கைஸ் கை அவரோட சேனலில்.